ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்க தான் உங்க Soundar Aruna love Success.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் Soundar Aruna love success. Start பண்ணு.
ரொம்ப ஹாப்பி நியூஸ், நம்ம பேபி வந்து பிறந்துட்டாங்க. எல்லாருமே வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப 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 நன்றி. ரெண்டு செல்லங்களும் அழகா நம்ம கைக்கு வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துட்டோம். இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப ஹாப்பியா இருக்கோம். நீங்களும் ஹாப்பியா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, பேபி வந்து ஹெல்த்தியா இருக்காங்க, ஹெல்த்தா வந்துட்டாங்க, சூப்பரா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
விஷ் பண்ணியிருந்தீங்க.
ரொம்ப thank you. உங்களால தான் இந்த மாதிரி
கண்டிப்பாக கண்டிப்பாக இவங்களால மட்டும்தான், எங்க எனக்கு தெரிஞ்சு இவங்களால மட்டும்தான் சப்போர்ட் இல்லை.
சப்போர்ட் நீங்க ஒவ்வொரு
யூ இந்த வீடியோ யூடியூப் வீடியோவுக்கு சப்போர்ட் நான் சொல்ல வரல.
இந்த சப்போர்ட் இல்லப்பா, மனதைரியம்.
அதாவது மனதை வழியாக வந்து இந்த சாமி நான் இங்கே இந்த சாமி கும்பிட்டேன், இந்தமாரி நான் வேண்டிக்கிட்டேன், இவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை வந்த தம்பி இறந்த வீடியோ போட்டதை பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, இந்த கோயிலுக்கு வாங்க, இந்த கோயிலுக்கு பண்ணுங்க, உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணி சொன்னாங்க.
இந்த கோயிலுக்கு வாங்க.
நானும் நிறைய பேர் போக முடியாத சூழ்நிலை, பட் இருந்தாலும் நான் ரெஸ்பான்ஸ் பண்ணேன். ஆனால் அவங்களுக்கு பெரிய ஒரு நன்றி. நன்றி சொன்னால் அது முடிஞ்ச மாரி ஆகிடும்.
அதுவும் வந்து எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா, முடியலன்னா கூட சொல்லுங்க, நாங்களே கூட வேண்டிக்கிறோம் அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
ஆனால் ஆ ரொம்ப அந்த வீடியோக்கோசரம் இல்லை, எங்களை ஒன்றும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் என்ன சாதாரண மனுஷர் தான். எங்களுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ கேர் பண்ணது எங்களுக்கு உண்மையிலுமே இவ்வளோ பேர் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் வந்து என்ன இப்போ டெலிவரி ஆனதுமே டக்குன்னு வீடியோ போட்டுட்டோம், எல்லோரும் பார்த்து சந்தோஷப்பட்டோம் அப்படின்னு தான்.
ஏன்னா நமக்கு இருக்கிற சந்தோஷம் தானே,
ஏன்னா நாங்கள் வந்து வீடியோ இதுக்கோசரம் போடணும்னு நினைக்கல. நிறையா பேர் எங்களுக்கு கால் பண்ணி ஆ அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க.
வியூஸ்க்காகவோ அந்த மாதிரிலாம் நினைக்கல நாங்க.
அதேமாரி
ஏன்னா நம்ம கால் பண்ணி எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஸோ நம்ம வந்து நம்ம சொல்லிட்டோமா எல்லாரும் பார்த்துப்பீங்க அந்த மாதிரி
போட்டால் டக்குன்னு தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் டெலிவரி பார்க்க நைட் டைமில் அந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் கூட ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் கால் பண்ணி டெலிவரி ஆயிடுச்சா, எப்படி இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு நிறைய பேர் கேட்டாங்க கால் பண்ணிலாம். அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
கால் பண்ணி உங்க வீட்டுல ஒருத்தவங்களா நினைச்சு நீங்க கேட்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
கேரிங்க, ஒன்றும் ஆகாது, பயப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இது சொன்னாங்க.
ரிலேட்டிவ்ஸ்ல கூட அந்த மாதிரி கேட்கலையம்மா.
டெலிவரி ஆன வேட்டியுமே அடுத்த நாள் கால் பண்ணாங்க, என்ன டெலிவரி ஆயிடுச்சா, எப்படி இருக்காங்க என்னான்னு எல்லாமே ரெஸ்பான்ஸ் பண்ணேன். இப்போ வந்து எதுக்காக இந்த வீடியோன்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக ஆப்ரேஷனா அப்படின்னு நீங்கள் கமெண்டில் கேட்டிருந்தீங்க.
நமக்கு வந்து நார்மலா ஆப்ரேஷனா சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
அதை நம்ம சொல்லிடலாம்.
ஏன்னா வந்து எதனாலன்னு கேட்டிருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா ட்வின் பேபி. ஸோ அதனால வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
நிறைய பேர் ஆமாம் கேட்டிருந்தீங்க, நார்மலாக ஆப்ரேஷன் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. டெலிவரி ஆகி இப்போ வந்து எத்தனை ஒரு ஃபைவ் டேஸா எத்தனை ஃபைவ் டேஸ் ஆகிடுச்சா?
ம் மண்டே டியூஸ்டே டெலிவரி ஆயிடுச்சு.
ஆ ஃபைவ் டேஸ் பக்கமாக ஆகிடுச்சு. அதான் சரி இப்போ நம்ம சொல்லிடலாம் என்னான்ட்டு தான் வீடியோ அதுக்காக தான் எடுத்தோம்.
ஓகே சொல்லுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
இப்போல்லாம் ஆப்ரேஷனா அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டேன் நான். ஆனால் பார்த்தவங்க இவங்க, அவங்களே நம்ம சொல்ல சொல்லிடலாம்.
ஆ என்னது ஒன்றும் இல்லைங்க.
சொல்லுங்க.
இப்போ வந்து நம்ம அருணாவுக்கு வந்து ட்வின் பேபி இருந்துச்சு. ஆனால் எல்லாத்துக்கும் தெரியும், நான் வந்து அருணாவுக்கு வந்து ட்வின் பேபி தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வீடியோலையும் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, ட்வின்ஸ் தானே ட்வின்ஸ் தானே. போகிற பக்கம் சரி ஓகே எந்த ஹாஸ்பிட்டலில் பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆரோக்கிய ஹாஸ்பிட்டல் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். சரி எந்த ஹாஸ்பிட்டல் பார்த்தா என்ன பாருங்கள் எப்படி இருக்குது, இப்போ என்ன ஆப்ரேஷன் தானே பண்ண சொல்லியிருப்பாங்க, ஆப்ரேஷன் தானே அப்படின்னாங்க. நாங்களும் இருந்துக்கிட்டு தெரியல ஆப்ரேஷன் தான் சொன்னாங்க அப்படிலாம் சொல்லலை, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறோம், வாங்க அப்போ எப்படி இருக்கோ அந்த சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு சொல்றேன்னு சொல்லிட்டாங்க.
ஆஸ் அதாவது இப்போ டெலிவரி பக்கமாக பார்க்கலாம், ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டெலிவரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாங்க. நாங்கள் வந்துட்டு இங்கே எல்லாத்தையும் யாராவது கேட்டால் பேபி ட்வின் பேபி அப்படின்னு சொல்கிறது நான் சொன்னோமா, ஆப்ரேஷன் தானே ஆப்ரேஷன் தானே அப்படின்னாங்க. நான் வந்துட்டு இது நமக்கு தெரியாதுல்ல, தெரியல போனால் தான் தெரியும் அப்படின்னு நிறையா பேர் சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறமேட்டுக்கு தான் வந்து அப்புறம் அருணாக்கு சொன்ன மாதிரி வயிற்று வலி பிடிச்சிருச்சு. வயிற்று வலி பிடிக்கல, அந்த டேட் வந்து கொடுத்துட்டாங்க.
வயிறு வலினா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
அருணாவுக்கு வந்து ஆ டேட்டு வந்து கொடுத்துட்டாங்க.
அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வர சொல்லியிருந்தாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன்.
ஏன்னா கன்சீவாக இருந்தால் நாற்பது வாரமா, அந்த நாற்பது வாரத்தில் வந்து ட்வின் பேபியாக இருக்கிறதுனால வந்து முப்பத்தாறு வாரத்தில் வந்து டெலிவரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க டாக்டரு. சரி, ஏன்னா அது ஏன் முப்பத்தாறு வாரத்தில் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, கர்ப்பப்பை வளர வளர வந்து அருணாக்கு வெயிட்டு தாங்க முடியாது.
வெயிட் தாங்காது.
அதனால் வந்து நம்ம அருணாவும் சேஃப்டியாக பார்த்துக்கணும், குழந்தையும் சேஃப்டியாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து டேட்டு கொடுத்து அட்மிட் ஆக சொல்லிட்டாங்க. நாங்கள் அதில் ஒரு நாளைக்கு முன்னாடியே தான் மண்டே போயிட்டோம். அடுத்த நெக்ஸ்ட் நாள் அன்றைக்கி நைட்டு வந்து என்ன பண்ணோம், ஹாஸ்பிட்டலில் போனோம்.
இங்க போகும்போதே எனக்கு வந்து லைட்டா மார்னிங்ல இருந்தே எனக்கு மைல்டு பெயின் இருந்துட்டே இருந்துச்சு.
இடு ஆமாம், பெயினாக இருந்துச்சு.
உட்கார முடியல, எந்திரிக்க முடியல, பெயின் இருந்துட்டு தான் இருந்துச்சு. கரெக்டா அவங்க டேட் சொன்னதுக்கும் நம்ம அங்க போறதுக்கும் கரெக்டா தான் இருந்துச்சு.
அப்புறமேட்டு நெக்ஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். போயிட்டு வந்து நார்மலாக செக்கப், வெயிட் செக்கப் எடுத்தாங்க. அப்புறமேட்டு பிபி லெவல் செக் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு டாக்டருக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி வந்து அருணாவை இது ஸ்கேன் பண்ணாங்க.
டாக்டர் வந்து செக் பண்ணாங்க.
பேபி வந்து ஸ்கேன் பண்ணாங்க, எப்படி இருக்குது என்னான்னு பேபி ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்புறம் டாக்டர்கிட்ட போய் பார்த்தோம். பேசிவிட்டு வெளியே வரும்போது சொல்லிட்டாங்க. ஆனால் நான் உள்ளே வந்தேனா இல்லையா? நான் வரல.
அந்த நீ நானும் அக்கா, எங்க அக்கா நானு நாங்க
ஆமாம் ஆமாம், நாங்கள் மூணு பேர் தான் போனோம். அருண், நான், எங்கள் அக்கா, மூணு பேரும் போயிட்டு பேசிட்டு டாக்டர் வந்துக்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நார்மல் டெலிவரி பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு அதாவது ஒரு பேபி வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, ஒரு பேபி கீழே இறங்கி ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, ஒரு பேபி உட்காந்துட்டு இருக்கு, பார்க்கலாம் அப்படின்ட்டாங்க.
ஒரு பேர் நார்மல் வந்து ட்ரை பண்ணலாம்.
ட்ரை பண்ணலாம் அப்படின்னாங்க, முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னாங்க. அப்புறமேட்டுக்கு ஹாஸ்பிட்டலில் சரின்ட்டு நீங்கள் ட்ரெஸ்ஸெல்லாம் காஸ்டியூம் மாற்றிக்கோங்க, அந்த செயின்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பண்ணிட்டு வந்துடுங்க அப்படின்னாங்க. அப்புறமேட்டுக்கு சரி ரிமூவ் பண்ணிவிட்டு எங்கே போகிறதுன்னு பார்த்தா டாக்டர் எழுதி கொடுத்துட்டாங்க, ஐசியூ வார்டுன்னு எழுதி கொடுத்துட்டாங்க.
ஐசியூன்ட்டாங்க. நாங்க டெலிவரி வார்டுக்குன்னு போயிருந்தோம்.
கீழே நார்மல் வார்டு இருக்குது, கீழே வந்து டெலிவரி பண்ணுறதுக்கு கீழே இருக்குது. ஆனால் மே மேலே வந்து அருணா ட்வின் பேபினால ஐசியூ வார்டுக்கு போக சொல்லிட்டாங்க. ஐசியூ போனோன்னே அருணா உள்ளே போயிட்டாங்க. ட்ரெஸ்ஸு ஆமாம், எங்களுக்கும் பயம் எடுத்துச்சு.
பயம் எடுத்துக்கிச்சு எனக்கு.
ஐசியூ வார்டில் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே ஆப்ரேஷன் தான், ஆப்ரேஷன் பண்ணுற சரி ஓகே என்னன்னு தெரியல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருணா உள்ளே போயிட்டாங்க.
என்னடா ஐசியூ
போய் குளுக்கோஸ் போட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு வெளியே வந்தாங்க. வந்து பசி எடுத்துக்கிச்சு, சாப்பிட்டாங்க. அப்புறமேட்டுக்கு பெயினாக இருந்துச்சு, ஆனால் லைட்டாக பெயினாக இருந்துச்சு.
பெயின் இருந்துச்சு.
அவங்களே வந்து வலி பிடிக்கிட்டோம் அதுன்னு அப்படின்னு கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே தான் இருந்தாங்க. நாங்கள் வந்து ரூமு மேலே இருந்தோம். அப்புறமேட்டுக்கு இவங்களே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு விடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் டே வந்துருச்சு. நெக்ஸ்ட் டே வந்து ஒரு எட்டு மணி வரைக்குமே பார்த்துட்டு தான் இருந்தோம். வலி லைட்டாக வலியாகவே இருந்துச்சு. ஆனால் மற்றபடி ஒன்றுமே இல்லை, நார்மலாகவே தான் இருந்தாங்க. அப்புறமேட்டு தான் டாக்டர், பெரிய டாக்டர் வந்தாங்க. அவங்க தான்
வந்து செக் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க.
அவங்க தான் எங்களுக்கு கடவுளே வந்து உண்மையாலுமே ஒரு கடவுளுன்னு சொல்ல முடியாது, சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க கடவுள் தான் அந்த.
லாஸ்டா கடவுளே சாமியே வந்து இறங்கி வந்து கடவுள் தான் அந்த டைம்ல கடவுள் தான் அவங்க நமக்கு.
ஆமாம், உண்மையாலுமே விய
கடவுளா தான், கடவுள் ரூபத்துல தான் அவங்களே சாமி ரூபத்துல வந்துட்டாங்க.
வந்தாங்க. அருணா அட்டெண்டர் யார் இருக்கீங்கன்னு கேட்டாங்க. இருக்கும் அப்படின்னு சொன்னதும் ஒரு இன்னும் ஒரு ஒன் ஹவர் இருங்க, பேபி பார்த்துட்டே போயிடுவீங்களா அப்படின்னாங்க. அப்புறமேட்டுக்கு சரி என்னடா ஒன் ஹவர்னதும் ஆப்ரேஷன் ஒரு வேளை பண்ணி தான் பேபி எடுத்துகிட்டு சொல்லுவாங்களோ என்னான்ட்டு நாங்களும் ஒரு இதாக தான் இருந்தோம். ஆனால் அந்த ஒன் ஹவர் சொன்ன அந்த ஒன் ஹவரில் வந்து எங்களுக்கு அப்படியே கை கால்லாம் நடுக்க எடுத்து ஒரு மாதிரியே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பேபி டெலிவரி அப்போ எனக்கு அப்படி இருந்துச்சு, அதேமாரி இப்போ இருந்துச்சு. ஆனால் அப்புறம் ஐசியூவில் என்ன ஆச்சுன்னு நினச்சிட்டு உனக்கு தான் என்ன தெரியும், சொல்லு என்னன்ட்டு.
ஐசியூல என்ன, அதுக்கப்புறம் பெயின் இன்டியூஸ் ஆயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ஆப்ரேஷன் தியேட்டர் கொண்டு போயிட்டாங்க. எனக்கே பயம் இருந்துச்சு, என்னடா ஆப்ரேஷன் தியேட்டர் கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆப்ரேஷன் கொண்டு போயிட்டு பார்த்தாங்க, பெயின் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இன்க்ரீஸ் ஆனதுனால நம்ம பேபி வந்து நார்மலாகவே நம்மக்கிட்ட வந்துட்டாங்க. ரொம்ப கடவுள் மாதிரி தான் வந்து அந்த மேம் வந்து தெரிஞ்சாங்க. நம்ம ரெண்டு பேபியுமே நார்மல் டெலிவரி பண்ணி நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ நமக்கு நடந்தது வந்து நார்மல் டெலிவரி.
நார்மல் டெலிவரி தான். ஆனால் அந்த பேபி வந்து நார்மல் டெலிவரி பண்ணி ரெண்டு பேபி கொண்டாந்து கையில் கொடுக்கும்போது ஒரு பேபி வந்து எங்கள் அக்கா வாங்கிட்டாங்க, ஒரு பேபி நான் வாங்கிட்டேன். ஆனால் எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா ரெண்டு பேபியும் நம்ம கையில் வாங்கணும்னு. ஆனால் வாங்க முடியாது, ஏன்னா குழந்தை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், தலைலாம் கரெக்டாக பிடிக்கணும். அப்புறமேட்டுக்கு சரி ஒரு பேபி தான் நான் வாங்கினேன். அதுவும் அந்த பேபி நான் பார்க்கவே இல்லை. இந்த பேபியை கையில் வாங்கிட்டு உண்மையாலுமே அந்த பேபி பார்த்துட்டு அந்த மேம் அந்த டாக்டரை பார்க்கும்போதெல்லாம் ஒரு க சொல்லிட்டாங்க நார்மல் ஆகிடுச்சு, ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனைன்னு சொல்லும் போதெல்லாம் அப்படியே கண்ணு தண்ணி வந்துருச்சு. ஒரு கடவுள் மாரி அவங்கள பார்த்தேன். அப்போ தான் உசுரே வந்துச்சு. சரி அப்படின்ட்டு சொல்லாருண்ணே.
எனக்கு வந்து அந்த மூமெண்ட்ஸ் வந்து நம்ம மாமா வந்து வாங்குற மூமெண்ட்ஸ் பார்க்கணும்னு ரொம்ப நான் ஆசைப்பட்டேன். அது வந்து ஒரு வீடியோல வந்து கிளிப்ல பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாமா அந்த மூமெண்ட்ஸ்ல அழுதுட்டாங்க. எனக்கு ரொம்ப ஒரு எமோஷனல் ஆயிடுச்சு. அதை பார்த்து நானே திரும்ப அழுதுட்டேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் பேபி அப்படி ஆயிட்டு திரும்ப நமக்கு நம்மளோட பேபி திரும்ப நம்ம கிட்ட வந்துட்டாங்க அப்படிங்கும் போதெல்லாம் ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டு. இந்த மூமெண்ட் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். மாமா பார்க்க முடியாதுல்ல அந்த டைம்ல. வீடியோவில் வந்து நான் பார்த்தேன். ஸோ நமக்கு நடந்தது வந்து நார்மல் டெலிவரி தான். நீங்கள் ப்ரே பண்ண மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நம்ம பிள்ளைங்க நம்மக்கிட்ட வந்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப happy. Thank you for உங்கள் சப்போர்ட்.
சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக இப்போ வந்து அ- அதேமாரி நானும் நீங்கள் எப்படி ப்ரே பண்ணுவீங்களோ அதேமாரி நானும் இனிமேல் கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக நம்மளோட யூடியூப் சப்ஸ்கிரைபர், அதுவும் இல்லாமல் எங்களை நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாத்தையுமே நான் நல்லபடியாக இரு வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நான் வேண்டிக்குவேன்.
நீங்கள் ப்ரே பண்ணது ப்ரே பண்ண சப்போர்ட்
ஏன்னா நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி நானும் எங்களால் முடிஞ்சது எதனா பண்ணுவோம் நாங்கள்.
கவலைப்படாதீங்க. கண்டிப்பா.
ஓகே செல்லக்குட்டீஸ், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நார்மலாக ஆப்ரேஷனான்னு சொல்லிட்டு.
சொல்லு.
உங்களுக்காகவே இந்த வீடியோ நான் அனௌன்ஸ் பண்ணிட்டோம். நார்மல் டெலிவரி தான் எனக்கு நடந்தது. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ
நெக்ஸ்ட் வீடியோ என்ன வீடியோ அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டீங்க. நாங்கள் அது என்ன வீடியோன்னு நாங்கள் அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறோம். மறக்காமல்
வெயிட் பண்ணுங்க. அது என்ன டைட்டிலாக இருக்குன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருங்க.
வெயிட் பண்ணி பாருங்கள். நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது இல்லாமல் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக நாங்கள் ஏதோ ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்போம். டாட்டா பாய்.
டாடா பாய்.